கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்லுவார்களாக. கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்து இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். ஆமென். ஆண்டவர் இந்த கன்வென்ஷன்ல உங்களுக்கு ஆண்டவருடைய வாக்கு தத்தம், கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்க. பெரிய காரியங்கள். ஆமா, இருக்கிறதுலே பெருசா செய்ய போற பெரிய காரியங்களை ஏசப்பா செய்வாராக. அல்லேலூயா. உங்க குடும்பத்துல பெரிய காரியம், உங்கள் ஊழியத்துல பெரிய காரியம், உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய காரியம், நீங்கள் செய்கிற வியாபாரத்துல பெரிய காரியம், படிக்கிற காரியத்துல பெரிய காரியம், எல்லாவற்றிலும் தேவன் பெரிய காரியங்களை தேவன் செய்து மகிழ பண்ணுவாராக. நம் வாயை நகைப்பினாலும் நம் நாவை சந்தோஷத்தினாலும் கர்த்தர் நிரப்புவார். சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் போது எப்படி இருந்துச்சா? சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம். ஆனா கண்ணை மூடி முழிச்சு திருப்பி பார்த்தா, திடீர்னு பார்த்தா என் சிறையிருப்பை கர்த்தர் மாத்தி எனக்கு பெரிய காரியங்களை செய்திருந்தா. ஆமென். கண்ணீரோடு விதைத்தோம், கெம்பீரத்தோட அறுக்க பண்ணினா. அள்ளி தூவும் விதைகளை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டே போகிறானா. ஆனா அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட. அப்ப நான் சிம்பிளா ஒரு வார்த்தையில சொல்றேன், நீங்க என்னென்னலாம் இந்த வருஷம் இந்த ஊழியத்துல குடும்பத்துல கர்த்தருடைய நாமத்திற்கென்று எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல தேவனுடைய நாமத்திற்கும் அவருடைய ஊழியக்காரருக்கும் ஊழியத்துக்கும் செய்து வருகிறதும் செய்து வந்ததுமாய் இருக்கிற அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நீங்க என்னென்னலாம் பிரயாசப்பட்டீங்களோ, என்னென்னலாம் விதைத்தீங்களோ, என்னென்னலாம் கர்த்தருக்காக உழைச்சீங்களோ, இந்த வருஷம் கர்த்தர் கம்பீரமாய் அறுக்க பண்ணுவா. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை தேவன் செய்வாராக. அல்லேலூயா. மார்க் 13ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரத்துல எல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒரு அருமையான ஒரு மகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆமென். நலதம் என்கிற தைலத்தை வெள்ளக்கல் பரணியை இயேசுவின் சரீரத்தில் ஊற்றி உடைத்தாளாம் ஒருத்தி, மகதலேனா மரியாளா? ஆமா. அவளை வந்து யாருமே வந்து எம்மா இங்க வா, அவர் தலையில கொண்டு போய் ஊத்து அப்படின்னு சொல்லலை, யாருமே சொல்லலை.
அது 300 பணத்திற்கு விற்கலாம் என்று அங்கே ஒரு திருட்டு பையன் இருக்கான். தோத்துறோம். ஆமாம். அப்போது அவன் சொல்கிறான், 300 பணத்துக்கு விற்று தரித்திரத்திற்கு கூட, தரித்திரர்களுக்கு கொடுத்திருக்கலாமே. அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா 12,80,000, 12,80,000 ரூபா இப்போ உள்ள மதிப்புக்கு. அவ்வளவு பணத்தை அந்த அக்கா அடித்து ஊற்றிருக்காரு பாருங்க ஏசப்பா மேலே. ஆமாம். அங்கே ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு அவர் இவ எப்படிப்பட்டவன் சொல்லி இயேசு அவர் சொல்கிறார், இவ என்னிடத்துல மிகவும் அன்பு கூர்ந்திருக்கிறாள். நான் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து நீ எனக்கு தண்ணி தரல, காலில் என்னை முத்தம் செய்யலை, என் காலை துடைக்கலை. ஏசப்பா அட்டிக்கு விடுறார், இவன்ட்ட மிகவும் அன்பு கூர்ந்தாள், இவள் பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார் இயேசு சொல்கிறார். அவ்வளவு அன்பு, அவ்வளவு பிரயாசம் அந்த அக்கா அந்த பிள்ளை பட்டிருக்கா. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா, இவ இவ்வளவு பிரயாசப்பட்டா உடனே இயேசு சொல், இது இவெல்லாம் எங்கெல்லாம் பிரசங்கப்படுகிறாளோ அங்கெல்லாம் அவள் அறிவிக்கப்படுவாள் சொல்லிட்டார். ஆனால் யோவான் 20ஆம் அதிகாரத்தில் வாசிச்சா, இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு பின்னாடி இந்த அக்காவுக்கு தான் தரிசனம் மாறார். இல்லை பாருங்களேன், இந்த அக்கா முன்னாடி தான் நச்சுன்னு வந்து நிற்கிறாரு. மரியாள், ஏன் அழுகிறாய் அப்படின்னு வந்து ஏசப்பா நிற்கிறார். நான் யோசிக்கிறேன், இவ்வளவு ஒரு பிரயாசம் தரிசனமாகி 12 சீஷர்களுக்கு வெளிப்படுத்தலை, மார்பிளே சாஞ்சிருக்கிறவனுக்கு தன்னை காட்டலை. ஒரு சின்ன பிரயாசம், ஏசப்பா பெரிய காரியங்களை அவளுக்கு செய்கிறாரு. சின்ன காரியம்தான், சின்ன காரியம்தான், பெரிய காரியம். அல்லேலூயா. சின்ன லிட்டில் ஃபெய்த் பெரிய காரியத்தை கர்த்தர் கொண்டு வந்துருவார். நீங்க இந்த வருஷம் என்னென்னலாம் ஏசப்பாவுக்கு செஞ்சீங்களோ, பிரயாசப்பட்டீங்களோ, எல்லாவற்றையும் பெருசாக தான்.